இரண்டு பக்கமும் துண்டு போட்ட நடிகர் Sathyaraj விஜய் பக்கம் மகனை அனுப்பியதால் மகள் ஓட்டம். நடிகர் Sathyaraj இன் மகள் திவ்யா Sathyaraj இரண்டு தினங்களுக்கு முன்னதாக திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். திமுகவில் இணைந்ததற்கான காரணம் குறித்து பேசியுள்ளது விமர்சனத்திற்கு உள்ளானது. முக்கிய காரணமாக சொல்லப்பட்டது திமுக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரும் கட்சி, நான் ஒரு ஊட்டச்சத்து நிபுணர், அது ஒரு உதாரணம். காலை உணவு திட்டம், திமுக பெண்களுக்கு மரியாதை அளிக்கிற கட்சி, அதற்கு உதாரணம் புதுமை பெண் திட்டம். எல்லாவற்றையும் விட எல்லா மக்களுக்கும் முக்கியத்துவம் அளிக்கும் கட்சி திமுக மட்டும்தான் என பேசியது விமர்சனத்தையும் பெற்று வந்தது. இது ஒருபுறம் இருக்க Sathyaraj இன் மகனான சிபி Sathyaraj திடீரென விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து வர தொடங்கியிருக்கிறார். விஜயின் ரசிகராக இருக்கும் இவர் விஜய் அரசியலுக்கு வந்ததை அடுத்து விஜய்க்கு ஆதரவாகவே பதிவுகளை இணையத்தில் பகிர்ந்து வந்தார். தனது தங்கையான திவ்யா திமுகவில் இணைந்த அடுத்த நாளே சிபிராஜ் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக தனது படத்தின் டைட்டிலை கூத்தாடி என மாற்றியது மட்டுமின்றி தனது ஆதரவு குரலை எழுப்பி வருகிறார். இது குறித்து நாம் விசாரிக்கையில் இரண்டு விஷயங்கள் கூறப்படுகின்றன. நடிகர் Sathyaraj உக்கு அரசியல் வர வேண்டும் என்ற ஆசை வெகுவாக இருந்து வந்துள்ளது. ஆனால் கடந்த சில காலங்களில் பொது மேடைகளிலும் சரி திரைப்படங்களிலும் சரி முன்னணி நடிகர்களான ரஜினிகாந்த் மற்றும் விஜயகாந்தை கடுமையாக விமர்சித்து வந்தார். மேலும் தமிழர் என அடையாளப்படுத்தி திராவிட கட்சிகளையும் விமர்சிக்க தொடங்கினார். தொடக்கத்தில் எம்ஜிஆர் ரசிகராக அறியப்பட்டவர் தற்போது தீவிர ஸ்டாலின் விஸ்வாசியாக மாறியிருக்கிறார். இப்படிப்பட்ட பயணத்தில் தான் Sathyaraj உக்கு இரண்டு முக்கியமான நோக்கங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அரசியலில் வலம் வர வேண்டும் என்று நான் அரசியலுக்குள் சென்றால் அரசியல் வீணாகும் என்பதால் தனது மகளை திமுகவிற்கும் மகனை விஜய் பக்கமும் அரசியலில் களமாட அனுப்பி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. அப்படியாக இருந்தாலும் மகள் அரசியலில் ஈடுபடுத்திக் கொள்வது, குறிப்பாக திமுக பக்கம் செல்வது பெரிய அளவில் பேசப்படும். அதனை வைத்தே சட்டமன்ற தேர்தலில் கொங்கு பகுதியில் ஒரு இடத்தை வாங்கிவிடலாம் என கணக்கு போட்டிருந்தது Sathyaraj தரப்பு. ஆனால் Sathyaraj மகள் திமுகவில் இணைந்தது கேலி கிண்டலுக்கு உண்டாக்கி இருக்கிறது. குறிப்பாக சமூக வலைதள பக்கத்தில் அவர் பதிவிடும் பதிவுகள் ஆங்கிலத்திலும் சரி தமிழிலும் சரி எழுத்து பிழைகளாகவே பதிவிட்டு அதனை நீக்கி வருவதையும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். சரியாக ஒரு பதிவை கூட பதிவிட முடியாத இவர் அரசியலுக்கு வந்து என்ன சாதிக்க போகிறார் என பலரும் கேலி கிண்டல் செய்த நிலையில் சிபி Sathyaraj அவருக்கு போட்டியாக விஜய் பக்கம் திரும்பி இருப்பது Sathyaraj குடும்பத்திற்குள்ளேயே இரு பிரிவுகளாக ஏற்பட்டிருப்பது வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. குடும்பத்திற்குள்ளே இரு பிரிவுகளை சமாளிக்க முடியாத கட்டப்பா வெளி உலகில் பெரியாரிஸ்ட் வேஷம் போட்டு வருவது மக்களிடத்தில் கேள்விகளை எழுப்பி நக்கல் செய்ய தொடங்கியுள்ளனர்.